நீங்கள் கனடாவில் வேலை அந்த ஊரில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா தம்பி? நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. நம்ம சேனலில் நிறையா வீடியோஸ் போட்டிருக்கேன். தையல் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் போட்டிருக்கேன். விவசாயத்தை பற்றி பேசியிருக்கேன். விவசாயம் நாங்கள் எங்களுடைய சொந்த விவசாயங்க, பாருங்கள். ஷார்ட்ஸில் நிறையா விவசாயத்தை பற்றி ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருக்கேன். வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓ, ஸ்ரீலங்காவில் வந்து 6:40? வேலைக்கு போக போகிறீங்களா தம்பி? ஓகே தம்பி, ஓகே தம்பி. ஆதார்ஸ் தம்பி நம்ம லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஜோதி சிஸ்டர் லைவ்ல இருக்கீங்களா? இங்கேயும் அதே டைம் தான், 6:40 அங்கே. இங்கே வந்து மணி 6 ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். ஓ, என்னோட மனைவி ஃபேஷன் டிசைனர், கனடாவில் காலை. இப்போ அங்கே வந்து காலை நேரமா கனடாவில்? இப்போ இங்கே வந்து மணி 5:30 மணின்னு வச்சுக்கோங்க. 4:15க்கு போட்டேன். 5:15 5:30 இங்கே டைம்னா அங்கே வந்து இப்போ தான் காலையிலையா? மனைவி டிசைனர், ஃபேஷன் டிசைனர். பெண்களுக்கு ஒரு தொழில் வேணும்ல தம்பி கையில். நம்ம எவ்வளோதான் சம்பாரிச்சாலும் நம்மளுக்கு கைத்தொழில் ஒன்று வேணும்ல. கரெக்டு. சப்போர்ட் பண்ணிட்டேன் அப்படிங்கிறாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன். ஓகே தம்பி, ரொம்ப மகிழ்ச்சி தம்பி. அப்படியே ஒரு லைக்கை போட்டுருங்க நம்ம சேனலுக்கு. ஒரு இப்போ லைவ்ல ஒரு லைக் போட்டுருங்க. காலை 6:40. ஓ, இப்போ அங்கே வந்து அதிகாலையா? ஓ, கனடாவில் வந்து இப்போ பொழுது விடிஞ்சு காலை 6 மணிங்கிறீங்களா? 6:40ங்கிறீங்களா? கனடாலாம் பார்த்தது கூட இல்லை. நம்ம செல்லுகளில் இதுகளில் இந்த டிவி நியூஸ்களில் பார்க்குறது. ஜோதி சிஸ்டர் நம்ம லைவ்ல இருக்கீங்களா? தம்பிகிட்ட பேசுங்க. ஆதார்ஸ் தம்பிகிட்ட பேசுங்க. நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க தம்பி? ஆதார்ஸ் தம்பி நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க? லைக் போட்டாங்க. Bakkiyam creational channel லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஓ ஓ சாப்பிட்டு கொண்டு இருக்கிறேன் அக்கா. சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க. சாரி சாரி, சாப்பிடுங்க ஜோதி சிஸ்டர், சாப்பிடுங்க. டீ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்களா? டீ சாப்பிட்டு கொண்டு இருக்கிறேன் அக்கா. சூப்பர் சூப்பர், சாப்பிடுங்க. டீ டைம் தானே. இங்கே இவ்வளோ சம்பாதித்தாலும் டாக்ஸ் கட்டி எல்லாம் போயிடுது. குடும்பத்தில் இருவரும் வேலைக்கு போய் ஆகணும். கண்டிப்பாக வேலைக்கு போனாதான் நம்ம வந்து சந்தோஷமாக ஒரு குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னா ரெண்டு பேர் கையிலையும் வருமானம் இருக்கணும். நம்ம ஒரு சாதாரண மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு சொல்கிறேன், அதிகம் சம்பாதிக்கிறவங்களுக்கு நான் சொல்லலை. நம்மளை மாதிரி சாதாரண மிடில் கிளாஸ் ஃபேமிலியாக இருக்க.